புணர்ச்சியினுடைய தொடர்ச்சி அடுத்தது நாம் பார்க்க போகிறது முற்றியலுகர புணர்ச்சி. ரெண்டு விதிகளை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஒன் வந்து நிலைமொழியுடைய இறுதி எழுத்து முற்றியலுகரமாக இருக்கும். அதாவது ழு, லு, உ என்ற மூன்று எழுத்தில் முடிவடையும். வருமொழியில் உயிர் வந்ததுன்னா உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். உறவு கூட்டல் அழகு. இந்த நிலைமொழியுடைய இறுதி எழுத்து முற்றியலுகரமாக வந்திருக்கு, அதாவது ஊல முடிவடைந்திருக்கு. வருமொழியுடைய முதல் எழுத்து உயிர் வந்திருக்கு, அதாவது ஆ வந்திருக்கு. இப்போ இந்த ஊ இருந்த எப்படி பிரிக்கலாம்னா இவ்வு ப்ளஸ் ஊன்னு பிரிக்கலாம். இப்போ வருமொழியில் உயிர் வந்திருக்கிறதுனால உக்குரல் மெய்விட்டோடன்ற கண்டிஷன் படி ஊ வந்து கெட்டுடும். இப்போ இந்த இவ் வந்து ஆ கூட சேர்ந்து வாவாக மாறும், அதாவது உறவழகு ஆக மாறுது. அடுத்தது வந்து பூப்பெயர் புணர்ச்சி. பூப்பெயர் புணர்ச்சினா நிலைமொழியில் பூ என்ற எழுத்து வரும், வருமொழியில் வல்லின மெய்யெழுத்து வரும். வல்லின மெய்யெழுத்துக்கள் என்னென்னா க, ச, த, ப, அது மாதிரி வல்லின மெய் அந்த வரிசையில் வல்லின மெய் எழுத்துக்கள் வரும். புணர்தல் எப்படி நடக்குன்னா வல்லின மெய்யே மிகுந்து புணரும், அதாவது இக்கு, இத்து, இப்பு இந்த மாதிரி வந்து மிகுந்து புணரும். இல்லைன்னா மெல்லின மெய் வந்து மிகுந்து புணரும். எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா பூ கூட்டல் கொடி. நிலைமொழியில் பூ என்ற எழுத்து வந்திருக்கு, வருமொழியில் வல்லின மெய் எழுத்து வந்திருக்கு. இப்போது இந்த கோவுடைய எதனுடைய வரிசைனா காவுடைய வரிசை. காவுடைய வரிசையுடைய வல்லின மெய் எதுனா இக்கு. அப்போது புணர்தல் வந்து எப்படி நடக்குதுன்னா பூக்கொடி அப்படின்னு புணர்தல் நடக்குது. இல்லைன்னா மெல்லின மெய் மிகுந்து புணரும் இல்லையா, அது எப்படி வரும்னா மெல்லின காக்கு இனமான மெல்லின எழுத்து என்னென்னா ஞா, அதாவது இக்குக்கு இனமான மெல்லின எழுத்து இங்கு, அதாவது பூங்கொடி. அதாவது பூக்கூட்டல் கொடி பூக்கொடியாகவும் எழுதலாம், இல்லைன்னா பூங்கொடியாகவும் எழுதலாம். அடுத்த புணர்ச்சி என்னென்னா மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சினா நிலைமொழிய இறுதியில் வந்து மெய்யெழுத்து வந்திருக்கும், வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்திருக்கும். புணர்தல் எப்படி நடக்குன்னா மெய்யும் உயிரும் சேர்ந்துடும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா வாய் கூட்டல் ஒளி, அதாவது நிலைமொழி இறுதியில் ஈ என்ற மெய்யெழுத்து வந்திருக்கு, வருமொழி முதல்ல ஓ என்ற உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போது இந்த மெய் வந்து உயிரோடு சேர்ந்துடும். அப்போ இ ப்ளஸ் ஓ யோ வாய் ஒலியாக வந்து மாறிடுச்சு. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்களேன், மண் கூட்டல் பகல்.
இப்போது நிலைமொழியில் வந்து மெய்யெழுத்து வந்திருக்கு, ஆனால் வருமொழியில் என்ன வந்திருக்குன்னா உயிர்மெய் எழுத்து மா வந்திருக்கு. அப்போது இது எப்படி புணரும் பார்த்தோன்னா, நிலைமொழி இறுதியில் மெய்யெழுத்தாகவும் வருமொழி வந்து உயிர்மெய் எழுத்தாகவும் வந்துச்சுன்னா இயல்பாக புணரும். அதாவது இயல்பாகவே இருக்கும், புதுசாக ஒரு எழுத்து வந்து தோன்றாது. அதாவது மண் கூட்டல் மகள் வந்து என்னவா மாறி இருக்குன்னா மண்மகள் வந்து மாறி இருக்கு. அடுத்தது வந்து தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி. தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சினா நிலைமொழி இறுதி எழுத்தில் ஒற்றெழுத்து வந்திருக்கும். அந்த ஒற்றெழுத்து எப்படி வரும்னா தனிக்குறியில் அடுத்து இருக்கும், வருமொழியில் உயிரெழுத்து வந்திருக்கும். புணர்தல் எப்படி நடக்கும்னா நிலைமொழி இறுதியில் இருக்க ஒற்றெழுத்தானது ரெட்டிக்கும். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கல் கூட்டல் அதர். இதில் நிலைமொழியுடைய இறுதி எழுத்து என்ன வந்திருக்கு? இல், அதாவது ஒற்றெழுத்தாக வந்திருக்கு. வருமொழியுடைய முதல் எழுத்து என்னன்னா அதர், அதாவது ஆ, உயிரெழுத்தாக வந்திருக்கு. அப்போது கண்டிஷன் படி இங்கே பார்த்தோன்னா நிலைமொழியுடைய முதல் எழுத்து வந்து தனிக்குறியில் எழுத்தாகவும் வந்திருக்கு. அப்போது கண்டிஷன் அப்ளை பண்ணோன்னா இந்த இல் ஆனது மெய் எழுத்தானது ரெட்டிக்கும். ரெட்டிச்சா கா இல் இல் கூட்டல் அதராக மாறும். இந்த இல் வந்து என்னென்னா மெய்யெழுத்தும் இந்த வருமொழி முதல் எழுத்தான உயிரெழுத்தோடு சேர்ந்து இல் ப்ளஸ் ஆ லாவாக மாறும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்று அது இயல்பே எனும் விதிப்படி இந்த இல் வந்து ஆ கூட சேர்ந்து லாவாக மாறும். அப்புறம் கல் அதராக நம்ம எழுத.